ஹாய், இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு என்ன லன்ச்சு என்ன ஸ்நாக்ஸ்ன்னு தான் பார்க்க போகிறோம். அப்படியே வந்து நிறைய பேர் இந்த ஜூவில் வந்து அவர் சொன்னது சரியாக புரியலன்னு சொன்னாங்க. அதனால இப்போ நம்ம திருப்பி சொல்ல வைக்க போகிறோம் அவர் என்னென்ன பார்த்தாரு. ஸ்டாண்ட் அப், எழுந்துருங்க, சொல்லுங்க என்னென்ன சொன்னீங்க.
ம். அம்மா, எதுக்கு எப்படி பேசுற?
எல்லாம் பேசக்கூடாது, சத்தமாக பேசுங்க. ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வித் பனானா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீனுக்காக மூக்கடலை. நெக்ஸ்ட் லஞ்ச், ரொம்ப ரொம்ப பிடிச்ச லஞ்ச் இன்னைக்கு உங்களுக்கு.
Fried rice.
Carrot சாதமாமே, கை வைக்கக்கூடாது. ஃப்ரைட் ரைஸ், வீட்லேயே பண்ண ஃப்ரைட் ரைஸ். நான் வந்து இந்த கலர் கலர்லாம் போட மாட்டேன். நானே வந்து வீட்டில் இருக்கிற சீரகத்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா இந்த மாதிரி போட்டு தான் செய்வேன். அப்படி செஞ்ச ஒரு ஃப்ரைட் ரைஸ். அப்புறம் வந்து ஸ்மெல்லு செம்மையாக இருக்கான். அதுக்கப்புறம் வந்து அந்த ஐயோ அது பேர் என்னப்பா, மீல் மேக்கர், அதை வந்து சிக்கன் 65 மாதிரி போட்டு ஃப்ரை பண்ணி காலையிலேயே வந்து சரி நல்ல ஒரு லஞ்சாக கொடுத்து அனுப்பலாம் இன்றைக்கி அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்காக தான். பிடிச்சிருக்காப்பா?